ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 63வது பாடல் பார்க்க போறோம். மீது அறை பறவையாம் பறையும் கீழ்விழி ஓதமென் சிலம்பொடும் உதிரச் செக்கரும் பாதக இருள் செய் கஞ்சுகமும் பற்றலால் சாதகர் என்னவும் தகைத்து அம்மாலையே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மீது அறை மேலே வானத்திலே ஒலிக்கின்ற பறவையாம் பறவைகளாகிய பறையும் பறை என்னும் வாத்தியத்தையும், கீழ்விழி கீழே நிலத்திலே ஒலிக்கின்ற ஓதம் என் கடலாகிய சிலம்பொடும் கால் சிலம்பையும், செக்கர் செவ்வானமாகிய உதிரமும் இரத்த குறிகளையும், பாதக இருள் செய் சீதையைப் போல காமவேதனை கொண்டவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கும் இருளாகிய கஞ்சுகமும் கருஞ்சட்டையையும் பற்றலால் கொண்டிருப்பதனால் அம்மாலை அந்த மாலை பொழுது சாதகர் என்னவும் சாதகர் என்று மிகப்பெரிய ஒரு வகையான கடுமையான விரதத்தவராக தேவி உபாசராக என்று சொல்வதற்கும் தகைத்து தகுதியை உடையது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல நம்ம சாயங்கால வேளைங்கிறது சீதைக்கு ஒரு யமன் வருவது போல தோன்றியது அப்படின்னு பார்த்தோம்ல. அதனை தொடர்ந்து இந்த பாட்டுல ஒரு தேவி உபாசகர் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி கம்பர் வர்ணிக்கிறார். அதாவது என்னன்னா ஒரு சாதகம் புரியறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சங்கீதத்துல வந்து அவங்களுடைய குரல் வளம் வந்து கொஞ்சம் கூட குறையவே கூடாது, மென்மேலும் இன்னும் மெருகேற்றணும் அப்படின்னா சாதகம் செய்வது அப்படின்னு. அவங்க வந்து கழுத்தளவு வரைக்கும் ஏதாவது ஒரு ஆற்றங்கரை நிலை இது நீர்நிலைகள்ல சென்று அவங்க கழுத்து வரைக்கும் உட்காந்து சாதகம் பண்ணுவாங்க. அப்பதான் வந்து அந்த குரல் அங்க இருந்து பாடுவாங்க. அப்பதான் நல்லா, அதுவும் விடியங்காத்தால ரொம்ப குளுகுளுன்னு இருக்கக்கூடிய ஒரு 4 மணி வாக்குல பிரம்ம முகூர்த்தத்துல இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அப்படி இருக்கிற தண்ணியிலேயே சாதகம் பண்ணுவாங்க. அதுவும் தொடர்ந்து சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல வருஷங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றத சாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பலவிதமான சாதகங்கள் இருக்கு. அது வந்து சாதனைங்கிற சொல்லே அந்த சாதகம் பண்றதுல இருந்து வர்றதுதான். நம்ம வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்னு சொல்றோம்ல, அதையே தொடர்ந்து தொடர்ந்து பயிற்சி எடுப்பதுன்னு அர்த்தம். மந்திர சாதகர் அப்படின்னு அதுலயும் ஒரு வகை இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஒரு அந்த அஷ்டமா சித்திகள்லாம் சித்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் சாதகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுலே கடுமையான விரதம் மேற்கொள்பவர்கள் வந்து இந்த தேவி உபாசகர்கள் தான். அதாவது அறுவகை சமயம் இருக்குல்ல, சௌரம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சைவம், வைணவம் அப்படின்னு. அதுல இந்த சாக்தம் அந்த சமயத்தை பின்பற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரியான ரொம்ப கடுமையான விரதங்கள், அவங்க வந்து பலி கொடுக்கறது, நான் என் கட்டவரலையும் வெட்டி தரேன்னு சொல்றது, இந்த மாதிரியான ரொம்ப தீவிர அந்த மாதிரிலாம் சாதாரண மனுஷங்கள்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரியான கடுமை விரதங்களை மேற்கொள்ளக்கூடிய தேவி உபாசகர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி மாலை பொழுது காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்ல வரா அப்படின்னு சீதை நினைக்கிறா. இதுல சில வார்த்தைகள் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். அதாவது மீது அறை பறவையாம் பறை. சாயங்கால வேளை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படி எப்பவுமே காலை பொழுதுல பறவைகள்லாம் கூட்டை விட்டு வெளியில போகும் இரை தேடி, திருப்பி சாயங்கால பொழுது திருப்பியும் கூட்டுக்கு திரும்பும்ல. அப்போ அந்த அந்தி மாலை பொழுதுல வந்து ஒரே வானத்துல ரொம்ப ஒரு ஒலி ஜாஸ்தி இருக்கும், பறவைகள் சத்தம் ஒரு கூச்சல் ஜாஸ்தி இருக்கும். அதனால இவர் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி மீது அறை பறவையாம் பறை, பறை அடிப்பது போல. பறைங்கிறது நம்ம சமஸ்கிருதத்துல தம்ரு, நம்ம சிவனுடைய உடுக்கை சொல்றோம்ல, தமிழ் படுத்தி சொல்லணும்னா தமருகம் அப்படின்னு, அந்த மாதிரியான வாத்தியங்கள் மேல வாசிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மீது அறை, மீதுனாலே மேலன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே எந்த சில பாடல்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன். அதாவது மிசை அப்படின்னா மேலன்னு அர்த்தம். இது பாரதியாரினுடைய பாடல் சிந்து நதியின் மிசை நிலவினிலே அப்படின்னு, அதுக்கு சிந்து நதிக்கு மேல நிலவு தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் பாடியிருப்பார்ல, அதுவும் மேலன்னு தான் அர்த்தம். மீ அப்படின்னாலே மேலன்னு தான் அர்த்தம். இது ஆத்திச்சூடி சீரீஸ்ல கூட நான் மகர வர்க்கத்துல சொல்லியிருப்பேன், மீதூன் விரும்பேல் அப்படின்னா மேல மேல இருக்கும், எல்லாத்தையும் நானே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்காத அப்படின்ற இடத்துல மீதூன் விரும்பேல் அப்படின்னு தானே வருது. அதனால மீ, அதுவும் மீ மிசை அப்படின்னா எல்லாத்துக்கும் மேல, மீனாலும் மேல மிசைனாலும் மேல, மீ மிசைனா எல்லாத்துக்கும் மேலன்னு அர்த்தம். நம்ம சாதாரணமாவே அதன் மீது இது வைக்காத அப்படின்னு என்ன அர்த்தம், அதுக்கு மேல வைக்காதன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி இங்க மீது அறை, அறைதல் அப்படின்னா ஒலித்தல்னு அர்த்தம். அதுவும் நம்ம சொல்லுதல் பேசுதல் அப்படிங்கிறதுக்கு 50 விதமான சொற்கள் பார்க்கும் பொழுது அறைதல் அப்படிங்கிற சொல்லும் பார்த்திருக்கோம். அதனால மேல வானத்துல அந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படிங்கிறதுக்கு மீது அறை பறவையாம் பறை அப்படின்னு சொல்றாரு. சாயங்கால வேளையில அப்படி நடக்குது, மேல வானத்துல அப்படி சத்தம் கேட்குது அப்படின்னு. சரி, அப்ப பூமியில என்ன கேட்குது அப்படின்னா கீழ்விழி ஓதம் அப்படின்னு. அதாவது ஓதம் அப்படிங்கிற சொல் ஓசைன்னு அர்த்தம். அதுவும் நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல நாட்டுப்படலத்துல ஒரு பாடல், அதாவது 34வது பாடல், அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. ஆறுபாய் அரவம் மள்ளர் ஆலைபாய் அமலை ஆலை சாறுபாய் ஓதை வேலை சாங்கின் வாய் பொங்கும் ஓசை ஏறுபாய் தமரம் நீரில் எருமைபாய் துழனி இன்ன மாறுமாறு ஆகி தம்மில் மயங்கும் மாமருத வேலி அப்படின்னு மருத நிலத்துல ஏற்படக்கூடிய ஒலிகள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஒலி எல்லாம் அது ஒரு ஒலி இன்னொரு ஒலிக்குள்ள மழுங்குது, அடங்குது, எல்லாம் ஒரேடியா சத்தம் போட்டா எதுவுமே கேட்காதுல்ல, அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு.
ஒரு ஹேப்பனிங் பிளேஸ், நிறைய விஷயம் நடக்குது அந்த இடத்துல அப்படின்னு மருத நிலத்தை ரொம்ப பெருமையா, கோசல நாட்டை பெருமையா சொல்லக்கூடிய பாடல். எதுக்கு சொல்ல வந்தேன், அதுல வந்து ஆலை சாறுபாய் ஓதை அப்படிங்கிறது, ஓதைங்கிறது ஓசையத்தான் குறிக்குது. அங்க கரும்பு ஆலைகள்ல எப்ப பாரு கரும்பு சாறு உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதனால அங்க ஓசை மிகுதியாக இருக்கு அப்படின்ற இடத்துல ஓதைங்கிறது ஓசையத்தான் குறிக்குது. ஓதம்ங்கிற சொல்லுக்கு ஈரம், வெள்ளம், கடல், அலை இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. இது எல்லாமே ஓசை, அந்த ஒலிங்கிற பொருள் தருவதுதான். இப்ப நம்ம பொங்கச்சோறு இருக்குல்ல, அதாவது சாதம் அரிசி வந்து பொங்குது, அப்படி அந்த பொங்கச்சோறு வந்து பொல பொலன்னு வருது, சத்தம் வருது, கேட்கும்ல. அதனால ஓதனம்ங்கிறதுக்கு சோறுன்னே ஒரு அர்த்தம் இருக்கு. ஓதனம், ஓதம், ஓதை, ஓசை, ஓதுதல், நம்ம காதுல ஓதுறது, மந்திரம் உச்சாடனம் செய்யறதாக இருந்தாலும் சரி, ஓதுதல்ங்கிறது பேசுதல், ஒலித்தல்ங்கிற சத்தம். இது எல்லாமே ஒலிங்கிற பொருள் தருவதுதான். எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த மாதிரி இந்த பாட்டுல ஓதமென் சிலம்பொடும் அப்படின்னு இங்க கம்பரனுடைய இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் மேல பறவைகள் சத்தம் போடுதுன்னு சொல்றாரு, கீழே கடல், ஓதம்ங்கிறது இது சமுத்திரத்தை குறிக்கும். சமஸ்கிருதத்துல கூட அதுதான் ஓதம்ங்கிற சொல் வந்து நிறைய வார்த்தை இருக்கு. அதுல ஒரு வார்த்தை வந்து அம்போதி அப்படின்னு. அம்புனா நீர்னு அர்த்தம், ஓதினா ஒலின்னு அர்த்தம். நீர் எழுப்பக்கூடிய ஒலி, அதனால சமுத்திரத்துக்கும் அம்போதி அப்படின்னு பேர். எதுக்கு சொல்ல வந்தேன், இவர் கம்பரனுடைய சிறப்பு என்னன்னா, கீழே சமுத்திரத்துல சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஓமையா என்ன சொல்றாரு, ஓதமென் சிலம்போடும் அப்படின்னு. சிலம்புங்கிறது காலில் தானே மாட்டிக்கும், அதனால அதுவும் கீழே, அதாவது அவர் நினைச்சாருன்னா தோட்டுனால எழுப்பக்கூடிய அந்த கம்மல் எழுப்பக்கூடிய ஒலின்னு சொன்னா அது பொருத்தமா இருக்காது இல்லை, ஏன்னா அது உடம்புல மேல் பாகத்துல இருக்கு. அதனால அந்த சொல்ற உதாரணமும் கம்பர் வந்து ரொம்ப பொருத்தமான ஒரு உதாரணமா சொல்றாரு. கீழ் விழி, விழின்னாலும் விழித்தல் அப்படின்னாலும் ஒலித்தல் அப்படின்னு தான் அர்த்தம். கீழே கடல்ல ஒலி ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது உதிர செக்கரும், நம்ம போன பாட்டிலே பார்த்தோம், செக்க செவேர்னு இருக்குது அப்படின்னு சொன்னா வெறும் செக்கர்னு சொல்லல, எரிநிற செக்கர்னு சொன்னார்ல, அந்த மாதிரி இங்க உதிர செக்கர் அப்படின்னு சொல்றாரு. செக்கருக்கும் ஒரு அடை கொடுக்கிறாரு. எப்படி, என்னது, ரத்தம் ரத்தம் மாதிரி சிவப்பு அப்படின்னு. இந்த இடத்துல ஏன் உதிர செக்கர்னு சொல்லணும்? போன பாட்டுல தீக்கு, நெருப்புக்கு, நெருப்பை வந்து அடை சொல்ல பயன்படுத்தினாரு. இங்கே ரத்தத்தை சொல்றாரு. ஏன்னா இங்க என்ன அவர் சொல்ல வர்ற கருத்து என்ன, தேவி உபாசகர்னு சொல்றாரு. அவங்க ரத்தத்தால அபிஷேகம் பண்றது இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்கல்ல, அதனால உதிர செக்கர் அப்படின்னு அந்த உவமையும் பொருத்தமாக கொடுக்கிறார். அடுத்தது பாதக இருள் செய் கஞ்சுகமும் அப்படின்னா, கஞ்சுகம் அப்படின்னாலே சட்டைன்னு அர்த்தம். அதாவது கஞ்சுகம்ங்கிற சொல்லுக்கு அதிமதுரம், அப்புறம் இது ஒரு விதமான கோர புல்லு, சிலந்தி கோரை அப்படின்னு ஒரு புல்லு வகை, அதுக்கும் பேர் இருக்கு. இதை தவிர சட்டை, பாம்பு சட்டை, பாம்பு கழட்டி வைக்கிற அந்த தோல் உரியுது இல்ல, அந்த பாம்பு சட்டைக்கும் கஞ்சுகம்னு பேரு.
இந்த இடத்துல சட்டை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது எப்படிப்பட்ட சட்டை அப்படின்னா பாதக இருள் செய் கஞ்சுகம் அப்படின்னு. சீதைக்கு மட்டும் பாதகம் செய்யல, சீதை மாதிரி காமநோயினால வேதனை படக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த அந்தி மாலையானது ரொம்ப பாதகத்தை விளைவிக்கிறது அப்படின்னு வரணுங்கிறதுக்காக பாதக இருள் செய் கஞ்சுகமும், கருஞ்சட்டைய இருள் செய் கஞ்சுகம், ரொம்ப கருமை கருகருன்னு இருக்கக்கூடிய சட்டையை அணிந்துள்ள அந்த மாலை பொழுதானது சாதகர் என்னவும் தகைத்து. இப்படிலாம் இருக்கிறதுனால வானத்துல மேல பறவைகள் சத்தம் போடுது, பூமியில கீழே இது கடல்ல ஒலி எழும்புது, ஊது செக்கர செவேர்னு இருக்கிறது ரத்தம் மாதிரி இருக்கு, கருக்கருன்னு இருக்கக்கூடிய சட்டையை அணிந்து கொண்டு வருவதனால், இதெல்லாம் இந்த நாலு விஷயமும் நடக்கிறதுனால தேவி உபாசகர் தன்மையை உடையது இந்த மாலை பொழுது அப்படின்னு சீதை நினைக்கிறார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மீது அறை பறவையாம் பறையும் கீழ்விழி ஓதமென் சிலம்பொடும் உதிரச் செக்கரும் பாதக இருள்செய் கஞ்சுகமும் பற்றலால் சாதகர் என்னவும் தகைத்து அம் மாலையே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.